கௌதம் மதுமிதா சீரியலில் இன்றைக்கி one of the best episode வந்திருக்குன்னே சொல்லலாம். வேறு லெவலில் இருந்துச்சு. கௌதம் ஒவ்வொரு ஆதாரமாக கிரண் முன்னாடி காமிச்சு ஸ்ருதியை அழைச்சிட்டு வந்துட்டு செம மாஸ் காட்டிட்டாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் காதலை சொல்லி வெளிப்படுத்தி செம எமோஷ்னலான எபிசோடாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கிரண் வந்து மரியாதையாக உண்மையை சொல்கிறியா இல்லையா அப்படிங்கிறப்ப, சார் நான் சொல்கிறேன் சார், இப்போயும் வந்து மதுமிதா மனசில் என்ன தான் நினச்சிருக்கா, என்னை கல்யாணம் பண்ணணும்னு இப்போ கூட விரும்பிகிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி கௌதம் கிட்ட எல்லார் முன்னாடியும் சொன்னோன்னே, அப்படியா மதுமிதா அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை இல்லைன்னு தலையை ஆட்டிக்கிட்டு அழுதுகிட்டே சொன்னோன்னே, இங்கே கிட்டக்க வாயன் கிரண் அப்படின்னு சொன்னோன்னே பலார்னு அடிக்கிறாங்க. ஏய் உன்னை பற்றின விஷயம்லாம் எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கேன், நீ மாட்டுக்கு வாய்க்கு வந்ததை இஷ்டத்தை சொல்கிற, நீ சொல்லிட்டா நான் வந்து மதுமிதாவை சந்தேகப்பட்டுருவேன்னு நினச்சிட்டு இருக்கியா, நீ யார் என்னங்கிற விஷயம் நான் எப்போயோ கண்டுபிடிச்சிட்டேன்டா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சார் புதுசு புதுசாக கதை சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு. நான் கதை சொல்கிறேன்னா ஏண்டா நீ வந்து இவ்வளோ பெரிய திட்டத்தை போடுவ, நீ எல்லாம் மாஸ்டர் பிளான் போட்டுட்டா நான் உன்னை நம்பி நான் மதுமிதாவை வீட்டை விட்டு நினச்சிருவேன்னு நீ கணக்கு போட்ட பார்த்தியா, அங்கே தான்டா நீ தோற்று போயிட்ட. எனக்கு இதெல்லாம் ஏற்கனவே நான் எப்பயோ கண்டுபிடிச்சிட்டேன். எங்கன்னு பார்க்குறியா, நீ முத முதல்ல மதுமிதா ஃபோட்டோவை வந்து எனக்கு அனுப்பிட்டு நீ பேசின தெரியுமா, அப்பயே நான் வந்து உன்னோட சிம் கார்டு யார் பேரில் இருக்குது, எங்கேருந்து வந்திருக்குங்கிற விஷயம்லாம் கண்டுபிடிச்சிட்டேன் தெரியுமா. அது மட்டும் கிடையாது, மதுமிதாவை வந்து நீ வந்து பணம் வேணுங்கிறதுக்காக பேங்க்குக்கு அன்றைக்கி அழைச்சிட்டு போனேன்ல ஜாயிண்ட் அக்கௌண்ட்டை எடுக்கிறதுக்கு, அப்போ கூட வந்து நான் மதுமிதா பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு தான் வந்தேன். ஆனால் நான் மதுமிதாவை சந்தேகப்பட்டு வரல, அவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் நான் பின்னாடியே வந்தேன் அப்படின்னு சொன்னோன்னா மதுமிதா ஒரு செகண்ட் யோசிச்சு பார்க்குறாங்க. மதுமிதா உனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு வந்து கௌதம் கேட்டது வந்து ஞாபகம் வருது. நான் அவங்க பாதுகாப்புக்கு தாண்டா உன்னை நம்பாமல் வந்து பின்னாடியே வந்தேன், அதெல்லாம் உனக்கு சொன்னாலும் புரியாது. ஏண்டா இத்தனை நாளாக இருக்கா மதுமிதா, நான் என் மதுமிதாவை நான் எப்படி சந்தேகப்படுவேன்னு நீ நினச்ச? மதுமிதாவோட சின்ன அசைவு கூட இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து எனக்கு வந்து அவங்க மனசில் என்ன நினைக்கிறாங்கன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியும்டா. நான் வந்து நீ சொல்கிறத வந்து யோசிக்காமல் நான் வந்து அப்படியே நம்புறதுக்கு நான் ஒன்றும் ஒன்றை மாதிரி முட்டாள் கிடையாதுடா அப்படின்னு கிரணை வந்து கூப்பிட்டோன்னே, இப்போ பாரேன், இப்போ கூட இப்போ அதான் வீடியோ எடுத்து காட்டுறல, நான் சொல்லட்டுமா, நீ வந்து ஸ்ருதியோட ஃபோன்லேருந்து மெசேஜ் அனுப்பிட்டு இந்த பக்கம் மதுமிதாவை வந்து பிறந்த நாள் கொண்டாடுற மாதிரி வீடியோ எடுத்து நீ வந்து சூழ்ச்சி செய்யலான்னு பார்த்த, ஆனால் அது கூட எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து என்ன சார் ஆதாரம் இருக்குது அப்படின்னு கேட்டோன்னா, ஆதாரம் தானே நான் கேட்குறேன், இப்போ பாடுறா, நான் எதுவுமே இல்லாமல் எல்லாரும் முன்னாடியும் பேசுகிறதுக்கு நான் என்ன உன்ன மாதிரி நினச்சியா அப்படின்னு சொல்லி கையை தூக்கி கத்துறாங்க. என் மதுவை பற்றி தப்பாக பேசுகிறல்ல அப்படின்னு சொல்லிட்டு நீ இங்கே பாரு சிம்மு வாங்கினதுக்கான வந்து உன் பேரில் உள்ளதுக்கான வந்து ஆதாரம் அப்படின்னு மூஞ்சியில் வீசி எறிஞ்சிட்டு, சந்தோஷ் முதல்ல அவங்கள அழைச்சிட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ஸ்ருதியை செம மாதம் அழைச்சிட்டு வராங்கன்னே சொல்லலாம். சந்தோஷ் ஸ்ருதி வந்தோடனே, ஆமாம் கௌதம் சார் சொல்கிறது எல்லாமே உண்மைதான். அதுக்கடுத்து என்ன நடந்துச்சு பார்த்தீங்கன்னா, நீ இங்கே கிளம்பி வர்றதுக்கு முன்னாடியே நான் உன் வீட்டுக்கு வந்தேன், என்ன தெரியுமா, நான் அப்பயே வந்து நீ ஸ்ருதியை கட்டி போட்டு வச்சுருந்தல அவங்கள அழைச்சிட்டு நான் இப்போ வந்ததே உன்னை வந்து உன் முகத்திரையை கிழிக்கிறதுக்காக தான். நீ வந்து ஒவ்வொரு தப்பு மேலே தப்பு பண்ணிக்கிட்டே இருந்தால் நான் உன்னை விட்டுருவேனா? என்னம்மா பண்ணலாம் சொல்லுமா, உனக்காக தான் நான் இவன் கூட வந்து இவ்வளோ தூரம் வந்து நீ மதுமிதாவோட ஃப்ரெண்டுங்கிறனால தான் நான் பேசாமல் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இவன் சொல்கிறது எல்லாமே பச்சை பொய், இவன் வந்து மேற்கொண்டு என்னையே வந்து பிரச்சனை பண்ண பார்த்தான் அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக வந்து சொன்னோன்னே, நீங்கள் என்ன வேணாலும் இவனை கைது கூட பண்ணுங்கள், எனக்கு எந்த தொந்தரவும் கிடையாதுங்கிற மாதிரி அதிரடியாக ஸ்ருதி சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. பாத்தியா, எல்லார் முன்னாடியும் உன் முகத்திரையை கிழிக்கிறதுக்காக தான் வந்து இவ்வளோ தூரம் நான் பொறுமையாக இருந்தேன், தவிர நான் மதுவை வந்து எந்த இடத்துலையுமே துளி கூட சந்தேகப்படலை அப்படின்னு சொன்னோன்னே மதுமிதா சந்தோஷத்தில் அழுதுகிட்டே இருக்காங்க. உடனே வந்து ராமகிருஷ்ணன் வந்து கையெடுத்து கும்பிட்றாங்க. நான் வந்து இது வாழ்க்கையில் வந்து மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப, பரவாயில்ல இருக்கட்டும் மாமா, ஒரு செகண்ட் இருங்க, முதல்ல இவனை வந்து முடிச்சிருவோம், நீ வந்து முதல்ல வந்து சந்தோஷ் வக்கீலை வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி நான் வந்து வக்கீலை வர வச்சேன்னொன்னே நான் விவாகரத்து கொடுத்துருவேன்னு தானே நீங்கள் எல்லாரும் நினச்சிங்க, ஆனால் அது கிடையாது. இவனுக்கும் மதுமிதாவுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு பேப்பரில் எல்லாம் எழுதியிருக்கேன். இனிமேல் நீ மதுமிதா விஷயத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தை தலையிட்ட அவ்வளோதான், அவனை தொலைச்சிருவன் தொலைச்சின்னு கையெழுத்து போட்டுட்டு அவனை வந்து கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளி விட்டுறாங்க. இந்த பக்கம் ஜீவாவும் சந்தோஷம் செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சரி, முடிஞ்சது முடிஞ்சிருச்சு, இதை பற்றி யாரும் பேச வேணாம், நான் இதை அப்பயே அன்றைக்கே செஞ்சுருப்பேன் மதுமிதா விஷயத்தில் இவன் தலையிடுறப்ப. ஆனால் மதுமிதா வந்து எந்த களங்கமும் இல்லாதவங்கிறத இந்த சொந்தக்காரங்க மத்தியில் எல்லார் முன்னாடியும் நான் நிரூபிக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இவ்வளோ தூரம் இந்த கிரண் எல்லாம் வந்து போக விட்டேன். அப்படி இல்லைன்னா நான் அன்றைக்கே வந்து இது எல்லாத்தையும் சொல்லி மதுமிதாவை வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்படுத்திட்டேன், என்னை மன்னிச்சிரு மதுமிதா அப்படின்னு சொன்னோன்னே சந்தோஷப்படுறாங்க. பழசெல்லாம் எதுக்கு பேசிக்கிட்டு இந்த பக்கம் சவுந்தராவும் சரி அபிஷேகம் எதுவும் பேச முடியாமல் அப்படியே நிற்கிறாங்க சில மாதிரி. உடனே அப்போ வந்து மதுமிதா கௌதமுக்கு மாப்பிள்ளைக்கு கேக் ஊட்டி விடுமாங்கிறாங்க. ரெண்டு பேரும் சந்தோஷமாக கேக்கு மாறி மாறி ஊட்டி விட்டுக்கிறாங்க. அது செம பார்க்க எமோஷ்னலாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா மாப்பிள்ளை ஒவ்வொரு விஷயங்களும் வந்து நான் பணக்கார வீட்டில் வந்து கட்டி கொடுத்துட்டேனே அப்படின்னு ஒரு செகண்ட் கூட நான் கவலைப்பட்டேன். ஆனால் இப்படி ஒரு மாப்பிள்ளையை வந்து நான் வந்து அடையிறதுக்கு வந்து கொடுத்து வச்சிருக்கணும், நான் எந்த ஜென்மத்தை செஞ்ச புண்ணியமோ அப்படின்னு சொல்கிறப்ப மதுமிதா வந்து செம்ம எமோஷ்னலாக வந்து அழுதுகிட்டே வந்து போய் வந்து பாத்ரூமில் போய் உட்காந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே ஒரு நிமிஷம் இருங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கௌதமும் இந்த பக்கம் வராங்க. வந்துட்டு மதுமிதா நீங்கள் எதுக்காக இப்போ வந்து அழுகுறீங்க, அதான் உங்களை வந்து யாரும் எதுவும் சொல்ல முடியாத அளவுக்கு நான் பார்த்துக்கிட்டேன்ல, நான் இருக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து எதுக்கும் கவலைப்பட தேவையில்லை அப்படின்னு சொன்னோன்னே, என்னை மன்னிச்சிருங்க கௌதம், இப்போ எதுக்காக போய் வந்து பாத்ரூமில் வந்து உட்காந்து அழுதுகிட்டு கிடக்கணும், வெளில வாங்க அப்படின்னு சொன்னோன்னே, பரவாயில்ல எனக்கு மனசு கேட்கல, நான் ஒரு செகண்ட் உங்களை வந்து தப்பாக நினச்சிட்டேன் அப்படின்னோடனே, நான் எதுவும் உங்களை தப்பாக நினைக்கல, நீங்கள் வாங்க வெளியில், இப்போ உட்காந்து ஏன் அழுதுகிட்டு இருக்கணும், சந்தோஷமாக இருக்க வேண்டிய நேரத்தில் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அப்போ தான் வந்து இல்லை கௌதம், நான் இந்த விஷயத்தை உங்ககிட்ட மறைக்கணும்னு நினைக்கல, பழசு முடிஞ்சு போனதை பற்றி எதுவும் பேச வேணாம், நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இதே மாதிரி ஒரு விஷயம் என் வாழ்க்கையில் முன்னாடியும் நடந்துச்சு, அவங்க யார் என்னன்னுலாம் எனக்கு தெரியாது, நான் அபர்ணா கிட்ட பேசுகிறதா நினச்சிட்டு அப்போ ஒரு ஹோட்டலில் வந்து ரெஸ்ட் ரூமில் வந்து ஒருத்தவங்க முன்ன பின்ன பார்த்ததே கிடையாது, அவங்கக்கிட்ட நான் சொன்னேன், ரொம்ப குடும்பத்தோட சூழ்நிலை தாங்க முடியாமல் ஒரு பொண்ணு அழுதுகிட்டு இருந்தா, அவங்க முகத்தை கூட நான் பார்த்தது கிடையாது. அன்றைக்கி சொன்னது தான் நான் இப்போ உங்களுக்கும் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, உலகத்தில் வந்து பணம் இருந்தால் எல்லா பிரச்சனையும் தீந்துரும், பாசம் உள்ளவங்க எல்லாரையும் வாங்கிடலான்னா நான் வந்து எவ்வளோ காசு வேணாலும் கொடுத்துருந்தாலும் என்னால் அன்பு பாசத்தை வாங்க முடியும், எவ்வளோ காசு கொடுத்தோம். ஆனால் அப்படி ஒரு விஷயம் வந்து யார்கிட்டையும் வந்து வாங்க முடியாது, அது வந்து எல்லாருக்கும் அமையாது மதுமிதா, அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே அப்போ தான் புரியுது மதுமிதாக்கு, அப்போ கௌதம் வந்து அன்றைக்கி ரெஸ்ட் ரூமில் பேசினது நம்மளை கிட்டக்க தானா அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ பேசினது எல்லாத்தையும் வந்து ஒரு செகண்ட் வந்து ரீகால் பண்ணி பார்க்குறாங்க. மதுமிதா வந்து இந்த மாதிரி அந்த மாப்பிள்ளை வந்து கஷ்டப்படுத்திட்டு போனோன்னே அப்போ ஒருத்தர் வந்து பேசினது எல்லாமே அப்போ கௌதம் தானா அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிறாங்க. மதுமிதா, அன்றைக்கி நான் ஒரு பொண்ணுக்கிட்ட சொன்னேன்ல, அதே தான் இப்போ உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். என் வாழ்க்கையில் நான் அவங்கள பார்த்ததும் கிடையாது, ஆனால் அவங்க கஷ்டப்படுற மாதிரியே தான் நீங்களும் இப்போ கஷ்டப்படுறீங்க. அப்படிலாம் இருக்கக்கூடாது. அன்றைக்கி நான் மனசு விட்டு அபர்ணா கிட்ட என்னோடய சொந்த வாழ்க்கை கதையை வந்து பேசியிருக்கேன். ஆனால் அவங்கக்கிட்ட ஏன் பேசினேன்னு எனக்கு இப்போயும் தெரில. ஆனால் இப்போ நான் உங்ககிட்ட சொல்கிறதுக்கான காரணம் வந்து புரிஞ்சுக்கங்க, நம்ம எப்போதுமே வந்து சந்தோஷமாக தான் இருக்கணும், வெளில வாங்க அப்படின்னோடனே கதவை திறந்துட்டு வேகமாக ஓடி வந்து மதுமிதா வந்து கௌதமை கட்டி பிடிச்சிக்கிட்டு சந்தோஷமாக அழுதுகிட்டே இருக்காங்க. என்ன ஆச்சு மதுமிதா, திடீர்னு ஏன் இவ்வளோ எமோஷ்னல் ஆகுறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப I love you Gautham அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு சந்தோஷமாக கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. கௌதம் வந்து அது வரைக்கும் கை மதுமிதாவை வந்து தொடாமல் அப்படியே வந்து ஒரு செகண்ட் யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப வந்து அப்புறம் வந்து உண்மையாக அன்பாக வந்து மதுமிதாவையும் அரவணைச்சிக்கிறாங்க. கௌதம் மனசில் வந்து மதுமிதா உயர்ந்து நிற்கிறாங்க. கௌதம் மதுமிதாவும் வந்து இப்படி ஒரு புருஷனை கிடைக்க நான் வந்து என்ன கொடுத்து வச்சுருக்கேனோ தெரியல, மனசில் வந்து எல்லா பிரச்சனையும் இனிமேல் வந்து நான் உங்ககிட்ட வந்து எதையும் மறைக்க விரும்பலை, உங்கள் பாட்டி சொன்னதுலேருந்தே நான் ரொம்ப பயந்துட்டேன் அப்படின்னு வந்து எமோஷ்னலாக நினச்சி பேசிகிட்டு இருக்காங்க. அதோட எபிசோட அட்டகாசமாக முடிச்சிருந்தாங்க.